வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இந்த ஆழமான அலசல்ல பார்க்க போற தலைப்பு பேராசை, சமநிலை, அப்புறம் நீடித்த வெற்றி. இது வந்து ரூபேஷ் ஜெயினோட பார்வைகளை அடிப்படையா வச்சு நாம பேச போறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, பேராசைங்கிறது ஒரு ஒரு மெதுவான அழிவு சக்தி மாதிரி. எதுலயுமே ஒரு அளவு வேணும் இல்லையா? நீடித்த வெற்றிக்கு உண்மையில என்ன தேவைங்கிறத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு இது ஒரு தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா. வெற்றிங்கிறது ஆமா எல்லாருமே தேடுற ஒரு விஷயம்தான். ஆனா அந்த பயணத்துல இந்த பேராசை மாதிரி சில பெரிய ஆபத்துகளும் இருக்கு. ஜெயினோட கருத்துக்கள் வந்து இந்த சமநிலை, நிதானம் இதோட அவசியத்தை நல்லா எடுத்து சொல்லுது. அவர் சொல்ற மாதிரி இது எப்படி நீண்டகால வெற்றியை நமக்கு தருதுன்னு பார்க்கலாம்.
அவர் பயன்படுத்துற அந்த வார்த்தை அமைதியான அழிவு சக்தி, அது கேட்கவே கொஞ்சம் ஆழமா இருக்குல்ல? அதாவது பேராசையோட விளைவு சட்டுன்னு தெரியாது, ஆனா மெதுவா நம்மளோட அஸ்திவாரத்தை அதை ஆட்டி பாக்கும், அப்படிதானே? ஒருவேளை அவர் தன்னோட அனுபவத்துல லாபத்தை மட்டுமே குறி வச்சப்போ மத்த விஷயங்கள் எப்படி அடி வாங்குச்சுன்னு பாத்திருப்பாரோ?
ஆமா, சரியா சொன்னீங்க. ஜெயின் சொல்றது அதான். அந்த அழிவு வந்து உறவுகளை பாதிக்கலாம், நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்கலாம், மன நிம்மதியை கூட குலைக்கலாம். ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கிறது அது வந்து மத்த முக்கியமான விஷயங்களை நம்ம கண்டுக்காம விட்டுட வைக்கும். இதுதான் அந்த சமநிலையின்மை. ஜெயினோட பார்வையில சமநிலைங்கிறது சும்மா இருக்கிறது இல்ல, அது ஒரு எப்படி சொல்றது, தொடர்ச்சியான முயற்சி. நம்ம விழிப்பா இருக்கணும், அப்பப்போ சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓ, அப்படியா? சரி, அப்படி பார்த்தா இந்த சமநிலைய நடைமுறையில எப்படிங்க கொண்டு வர்றது? குறிப்பா இப்போ இருக்கிற போட்டி உலகத்துல எப்ப பாரும் அதிகமா சாதிக்கணும்னு ஒரு அழுத்தம் இருக்குல்ல, அப்போ இந்த பேராசையோட கவர்ச்சியில இருந்து தப்பிக்கிறது எப்படி? ஜெயின் இதுக்கு ஏதாவது ம், வழிகள் சொல்றாரா?
ஆமா, இங்கதான் வந்து அந்த நிதானம் இல்லனா போதும் அப்படிங்கிற மனப்பான்மையோட முக்கியத்துவத்தை ஜெயின் சொல்றாரு. நம்மளோட உண்மையான தேவைகள் என்ன, வெறும் ஆசைகள் என்னன்னு பிரிச்சு பார்க்கணும்னு சொல்றாரு. கிடைச்சதை வச்சு திருப்தி அடையிறது, எது நமக்கு உண்மையாலே போதும்னு உணர்றது, இதுதான் நீண்ட கால வெற்றிக்கு அடித்தளம்னு அவர் சொல்றாரு. ஆனா இது தானா வராதுங்க. இது ஒரு தேர்வு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முடிவிலையும் நாம இந்த தேர்வை செய்யணும்.
மன அமைதி இதையெல்லாம் கவனிக்கணும். இது ஒரு ஒரு முழுமையான வெற்றி அணுகுமுறை மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா, அதுதான் ஜெயினோட மைய கருத்துன்னே சொல்லலாம். அவர் சொல்ற மாதிரி சின்ன சின்ன லாபங்களுக்காக நீண்டகால நல்வாழ்வை பணயம் வைக்கிறது அது புத்திசாலித்தனம் இல்ல. நிதானம்னா நின்னு போறது இல்ல, அது வந்து நிலையான வளர்ச்சிக்கான ஒரு பாதை. நீங்க ஒரு கம்பெனி நடத்தினாலும் சரி, இல்ல உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில முன்னேற நினைச்சாலும் சரி, இந்த சமநிலை தான் உங்களை ரொம்ப தூரம் கூட்டிட்டு போகும்.
ஆ இன்னைக்கு நாம ரூபேஷ் ஜெயினோட பார்வைகள்ல இருந்து கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் இதுதான். நீடித்த வெற்றி வேணும்னா பேராசையையும் எதிலும் ரொம்ப அதிகமா இருக்கிறதையும் தவிர்த்துட்டு சமநிலையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கிறது தான் உண்மையான திறவுகோல். இது கேக்குறதுக்கு வேணா கொஞ்சம் சுலபமா இருக்கலாம், ஆனா நடைமுறைப்படுத்துறது வந்து ஒரு தொடர்ச்சியான பயிற்சி.
ஆமா, ஜெயின் சொல்ற அந்த அமைதியான அழிவு சக்தியையும் சமநிலையை தேர்ந்தெடுக்கிறது ஒரு செயல் திட்டம் என்பதையும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, உங்க அன்றாட முடிவுகள்ல இது தெரியணும். நீண்டகால பார்வைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவும் இந்த சமநிலையை நோக்கி இருக்கான்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க.
இந்த சிந்தனைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரூபேஷ் ஜெயினோட சொந்த வாழ்க்கை அனுபவங்கள்ல இருந்து வந்ததுதான். அதனால தான் இதையெல்லாம் RupeshDilSe, அதாவது இதயத்திலிருந்து ரூபேஷ் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தன்னோட பயணத்துல கத்துக்கிட்ட பாடங்கள் இது. நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையிலயோ இல்ல வேலையிலயோ எப்பவாவது இந்த மாதிரி சமநிலை தவறிடுச்சுன்னு நீங்க உணர்ந்திருக்கீங்களா? அப்படி உணர்ந்திருந்தா அதை எப்படி சரி செஞ்சீங்க? யோசிச்சு பாருங்க.